சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். ஆமேன். கர்த்தர் நம்மளுக்கு இதை தான் வாக்கா கொடுத்திருக்கிறார். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருதயத்தையும் ஜீவ ஊற்றையும் தேவன் சம்மந்தப்படுத்தி இருக்கிறார். யாருடைய இருதயத்தை? நம்முடைய இருதயத்தையும் ஜீவ ஊற்றையும் சம்மந்தப்படுத்தி அன்று இந்த வார்த்தையில் எழுதி கொடுத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள் அப்படின்னு நம்ம கிட்ட தான் ஆலோசனை ஆண்டவர் சொல்லுகிறார். நான் காத்துக்கொள்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. அவரால் காத்துக்கொள்ள முடியுமா முடியாதா? அவரால் காத்துக்கொள்ள முடியும். ஆனாலும் காத்துக்கொள் என்று நம்ம இடத்துல ஆலோசனை சொல்லுகிறார். அப்பொழுது ஜீவ ஊற்று வந்து புறப்படும் சொல்றார். ஜீவ ஊற்று அப்படிங்கிறது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய ஜீவ ஊற்று, அப்படிதானே? அப்ப அவர் நம்முடைய இருதயத்திற்குள்ள இருந்து புறப்பட வேண்டுமானால், நம்மை ஆசிர்வதிக்க வேண்டுமானால், நமக்குள்ள இருந்து நம்மளை ஆசிர்வதிக்கணும், நமக்குள்ள இருந்து புறப்பட்டு சென்று அநேகரை ஆசிர்வதிக்கணும். அப்ப இந்த ஒரு அற்புதம் நடக்கணும், நம்மள்கிட்ட இருந்து அனுதினமும் நடக்கணும் அப்படின்னா நம்முடைய இருதயத்தை நம்ம எப்படி காத்துக்கொள்ளணுமா? எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளணுமா? அப்போ போய் அப்போ பாருங்க, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு இருக்குது. அதுனா அதில் ஃபிஃப்டி பர்சன்ட்டை கர்த்தர் நம்மள்கிட்ட கொடுக்குறார். ஃபிஃப்டி பர்சன்ட் உன் இருதயத்தை நீ காத்துக்கொள், மீதி இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் என்னுடையது. நான் ஜீவ ஊற்றாக இருந்து உன்னை என்ன செய்வேன்? ஆட்கொண்டு அழகா உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். நம்ம ஆண்டவரோட கோஆப்ரேட் பண்ணாம எந்த ஒரு வாக்குத்தத்தத்தையும் நம்ம சுதந்திரிக்கவே முடியாது. எனக்காக ஆண்டவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும், நான் என்னுடைய வழிகளை மாற்றிக்கொள்ள மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய தவறுகளை உணராமல் நம்ம போய்க்கொண்டே இருந்தோமானால் தேவனால் நம்ம ஆசீர்வதிக்கவும் முடியாது. ஒருவேளை அவர் வாக்கு கொடுத்திருந்தா கூட என்ன செய்ய முடியாது தெரியுமா? அதை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கோஆப்ரேஷன் இல்லாம அதை நிறைவேற்ற முடியாது. அதே போல்தான் இந்த வசனமும் கூட நம்முடைய கோஆப்ரேஷன் நம்ம காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருதயத்துக்குள்ளதான் ஆண்டவர் சுய சித்தத்தை கொடுத்திருக்கிறார். நமக்குன்னு ஒரு சுய சித்தத்தை என்ன செஞ்சுட்டாரு? எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் வச்சுட்டாரு. அந்த சுய சித்தத்தை கொண்டுதான் மனிதன் இன்ன வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனா நம்ம ஆண்டவருக்குள்ள வந்தபோது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்களுடைய உங்களுடைய சுய சித்தத்தை, என்னுடைய சுய சித்தத்தை நான் அவருடைய சித்தத்தோடு கூட இணைத்து கொள்ள வேண்டும். அப்படி இணைத்து கொள்ளும் போது மட்டும்தான் ஜீவ ஊற்று என்னுடைய இருதயத்திலிருந்து என்ன செய்ய முடியும்? புறப்பட முடியும். அப்ப சுய சித்தத்தை நம்ம ஒழித்து போடும்போது, நம்ம வந்து அவருக்கு ஒப்பு கொடுத்துரும் போது நம்ம என்ன செய்கிறோம்? நம்முடைய இருதயத்தை காத்து கொள்ளுகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்துல பல காரியங்கள் நம்மை தீட்டுப்படுத்துவதற்காக நம்மை சுற்றி இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்ப இந்த உலகத்தின் காரியங்களுக்கும் உலகத்தின் தீட்டுகளுக்கும் உலகத்தின் மாயைகள், உலகத்தின் இச்சைகள், இப்படிப்பட்ட எல்லாவற்றிற்கும் உங்க இருதயத்தை நீங்க தான் என்ன செய்யணும்? உலகத்தை விட்டு நான் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இப்போ உலகத்தான் அல்ல, நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் வேறு பிரிக்கப்பட்ட சந்ததி, நான் வேறு பிரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளை, அவருடைய ஊழியக்காரன், அவருடைய ஊழியக்காரி அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? உங்களை அப்படியே வேறு பிரித்து காட்ட வேண்டும். வேறு பிரித்து உங்க இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். உலகத்தோடு ஒரு வாழ்க்கை, தேவனோடு ஒரு வாழ்க்கை, அது என்னைக்குமே என்ன செய்யாது, ஒத்து வரவே வராது. உலகத்தை வெறுத்து தான் தேவனை என்ன செய்ய முடியும்னா பின்பற்ற முடியும். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட உலக காரியங்களுக்கும் நீங்க உங்களை என்ன செய்யணும், உங்க இருதயத்திலிருந்து காத்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. அடுத்ததாக உங்களுடைய சுய சித்தத்திலிருந்தே உங்க இருதயத்தை நீங்க காத்துக்கொள்ளணும். சுய சித்தத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவ சித்தத்தை நிறைவேற்றவே முடியாது. ஸோ உங்க சுய சித்தத்திலிருந்து உங்க இருதயத்தை நீங்க காத்துக்கொள்ளணும். இப்படி நீங்க காத்துக்கொள்ளும் போது தேவன் என்ன செய்வார்? நீங்க காத்துக்கொள்ளுகிறத, நீங்க பிரயாசம் எடுக்கிறத, நீங்க அவருக்காக நிக்கிறத அவர் பார்ப்பார். பார்த்து உங்க மேல பிரியம் வச்சு உங்களிடத்திலிருந்து அவருடைய ஜீவ ஊற்று புறப்பட்டு அநேகர் ஆசீர்வதிக்கும்படியாக, அந்த ஜீவ ஊற்று உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படியாக, உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படியாக தேவன் ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகள்ல உங்கள் தலைகளை உயர்த்துவார். ஆமேன். ஆஹ் இந்த வார்த்தை நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் இருதயத்தை எல்லா காவலோடும் இந்த பூமியில காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. அதனிடத்திலிருந்து உம்முடைய ஜீவ ஊற்று புறப்பட, அந்த ஜீவ ஊற்று எங்களையும் மற்றவர்களையும் ஆசீர்வதிக்க தேவன் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.